கர்மா தீர வேண்டும் என்றால் பிரபஞ்சம் தரும் ஏழு ரகசிய அறிகுறிகள். வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு ஆழமான ஆன்மீக உண்மையை பற்றி பேசப்போகிறோம். நமது வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏன் இது நடக்கிறது, எதற்காக எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது, ஏன் சில உணர்வுகள் நம்மை தொட்டு செல்கின்றன என்று கேட்கும் தருணங்கள் வரும். அது சாதாரணமல்ல. அது பிரபஞ்சம் நமக்கு ஒரு செய்தியை அனுப்பும் நேரம். அது கர்மா தீரத் தொடங்கும் தருணம். கர்மா என்றால் என்ன? ஏன் நம் கர்மாவை அனுபவிக்கிறோம்? கர்மா தீர தொடங்கும் போது பிரபஞ்சம் காட்டும் ஏழு ரகசிய சிக்னல். இந்த சிக்னல் உங்கள் வாழ்க்கையை எப்படி திருப்பும்? கர்மாவை விரைவில் தீர்க்க உதவும் ஆன்மீக வழிகாட்டுதல். கர்மா என்பது நாம் செய்கின்ற ஒவ்வொரு சிந்தனை, சொல், செயல் ஆகியவற்றின் சக்தி. அது திரும்பி நம்மை தேடும் ஆற்றல். நல்ல கர்மா ஆசீர்வாதம் போல் வரும். கெட்ட கர்மா பாடமாக வரும். ஜோதிடத்தில் கர்மாவை இரு வகையில் சொல்கிறார்கள். சஞ்சீவி கர்மா, இது வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பது. பிராப்த கர்மா, பிறவி கொண்டு வந்தது. அதனால் சில சமயங்கள் செய்தது போல் தோன்றும். ஆனால் நம் பிராப்தின் அனுபவங்கள். கர்மா முடிவதற்கு முன் பிரபஞ்சம் நமக்கு சம் சைன்ஸ் கொடுக்கும். இவை நம்மை மாற்றும், விழிக்கும், உணர்த்தும் சிக்னல்கள். அடுத்த ஏழு அறிகுறிகள் யாரும் சொல்லாமலே நீங்கள் வாழ்க்கையில் உணர ஆரம்பிப்பீர்கள். இவை வந்தால் உங்கள் ஆன்மா ஒரு புதிய நிலைக்கு செல்வதற்கு தயாராகிறது. அறிகுறி ஒன்று, பழைய உறவுகள் தானாக விலகுதல். எந்த ஃபைட்டிங் இல்லாமல், எந்த காரணம் இல்லாமல் சில மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்து விலகத் தொடங்குவார்கள். இது ஒற்றுமையின்மை அல்ல, இது கர்மா முடிவின் அறிகுறி. சிலர் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானவர்களாக இருந்தார்கள். அவர்கள் தங்கள் பங்கினை முடித்து விட்டார்கள். அவர்கள் உங்கள் ஆன்மா பயணத்தில் இருந்து ஒரு கர்ம பந்தத்தின் காரணமாக பிரபஞ்சம் சொல்கிறது, இப்போது அந்த பந்தம் முடிந்து முன்னே போ. அறிகுறி ரெண்டு, திடீர் அமைதி, உள்ளே ஒரு நிம்மதி. எதுவும் சரியில்லை என்ற நிலையிலும் உள்ளே ஒரு அமைதி நிறைந்திருக்கும். இந்த அமைதி வெளி உலகத்தில் வருவதல்ல, உங்கள் ஆன்மா சுத்தமாகிறது என்பதற்கான அடையாளம். உங்கள் மனம் பழைய சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகிறது. கர்ம சுமை குறைகிறது. இந்த அமைதி மிக வலிமையான அறிகுறி. அறிகுறி மூன்று, பழைய துன்பங்கள் மீண்டும் மெல்ல எழுதுதல். திடீரென பழைய நினைவுகள், பழைய காயங்கள், பழைய துன்பங்கள் உங்களுக்குள் மேலே எழ ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் சொல்கிறது, இந்த காயத்தை குணப்படுத்தும். இது இன்று முடியாகட்டும்.
இது பனிஷ்மெண்ட் அல்ல, ஹீலிங் ப்ராசஸ். நீங்கள் கண்ணீர் விட்டாலும் அந்த ஆன்மாவை சுத்திகரிப்பு. அறிகுறி நான் நான்கு, திடீர் நல்ல மாற்றங்கள். ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு புதிய தொடக்கம் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் வரும். ஏனெனில் நீங்கள் கர்ம பலனை அனுபவிக்க தயாராகிறீர்கள். நல்ல கர்மா தாமதமாக மட்டும் வரும், ஆனால் வரும்போது வாழ்க்கையை மாற்றிவிடும். அறிகுறி ஐந்து, ஐந்து வழிகாட்டுதல் அதிகரித்தல். உங்களுக்கு பதினொன்று பதினொன்று, இரநூத்தி இருபத்தி ரெண்டு, முந்நூற்றி முப்பத்தி மூணு, சில ஸ்கேர்ட் சிம்பிள்ஸ், கனவில் தெய்வங்கள் யாராவது மூலம் வரும். ஒரு முக்கிய வாக்கியம், இப்படி கைடன்ஸ் அதிகரிக்கும். இவை பிரபஞ்சத்தின் ஜிபிஎஸ். அறிகுறி ஆறு, உடலில் லேசான வலி, பல களைப்பு. உடலில் தோள்பட்டை வலி, மூச்சு ஆழம் மாறுதல், தூக்கத்தின் கனமான உணர்வு. இவையெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி கதவை தாண்டி விட்டு வெளியேறுவதற்கான அறிகுறி. உடல் டிடாக்ஸ் செய்யும் போது ஆன்மாவும் டிடாக்ஸ் ஆகிறது. அறிகுறி ஏழு, உங்களுக்கு திடீரென்று நான் மாற வேண்டும் என்ற விருப்பம். உள்ளிருந்து வரும் ஒரு குரல், இது வாழக்கூடாது, இதுபோல் என்னை மாற்ற வேண்டும். இந்த குரல் உங்கள் ஹையர் செல்ஃப். இது வந்தால் கர்மா முடிந்தது, புதிய வாழ்க்கை உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறது. நண்பர்களே, கர்மா என்பது தண்டனை அல்ல, அது ஒரு பாடம், அது ஒரு மாற்றம், அது ஒரு வளர்ச்சி. இந்த ஏழு சிக்னல் உங்கள் வாழ்க்கையில் வந்தால் பயம் கொள்ள வேண்டாம். அது ஒரு பிரிவு மாற்றம், ஒரு ஆன்மீக உயர்வு, ஒரு பிரபஞ்ச ஆசீர்வாதம். உங்கள் ஆன்மா பயன் பாக்கியத்தனமாக இருக்கட்டும்.